திருக்குறள் முப்பத்தொன்று முதல் நாற்பது வரை. அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தொன்று. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. குறள் முப்பத்திரண்டு. அறத்தினூங் காக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. குறள் முப்பத்து மூன்று. ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். குறள் முப்பத்து நான்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. குறள் முப்பத்தைந்து. அழுக்கா ரவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். குறள் முப்பத்தாறு. அன்றறிவாம் என்னா தரஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. குறள் முப்பத்தேழு. அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோ டூர்ந்தான் இடை. குறள் முப்பத்தெட்டு. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். குறள் முப்பத்தொன்பது. அறத்தான் வருவதே இன்பமற் றெல்லாம் புறத்த புகழும் இல. குறள் நாற்பது. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி.